திண்டுக்கல்லில் கடைகளில் மிரட்டி அடாவடித்தனத்தில் ஈடுபட்டு வசூல் செய்யும் திருநங்கைகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் கடைகளில் மிரட்டி அடாவடித்தனத்தில் ஈடுபட்டு வசூல் செய்யும் திருநங்கைகளால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழ், வணக்கம், விவரங்கள் என்ன?
எழிலரசி வணக்கம். திண்டுக்கல்லில் உள்ள கடைகளில் திருநங்கைகள் கடை வியாபாரிகளை மிரட்டி அடாவடித்தனம் செய்து வருவதாக சிசிடிவி காட்சிகளுடன் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து வியாபாரிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளதுதான் காமராஜர் பேருந்து நிலையம். இங்கு தினசரி நூற்றுக்கணக்கான பேருந்துகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்வது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அதாவது சென்னை மற்றும் இந்த பகுதிகளிலிருந்து தான் வரக்கூடிய மக்கள் பேருந்துகளை பயன்படுத்தி திண்டுக்கல்லில் உள்ள அந்த கடைகளில் தேநீர் அருந்துவது மற்றும் மற்ற காரியங்களை வாங்கி உண்பது என்ற பல விஷயங்களில் ஈடுபடுவது வாடிக்கையாக இருக்கிறது. இதனிடையே பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள பொது இடத்தில் மக்கள் அதிகம் கூடும் காரணத்தினால் அங்குள்ள கடைகளில் வரும் பொதுமக்கள் மற்றும் கடை வியாபாரிகளில் திருநங்கைகள் மிரட்டி பணம் கேட்டு மிரட்டி வருகின்றனர். ஒருவேளை பணம் தரவில்லை என்றால் அடாவடித்தனம் செய்து அவர்கள் ஆபாசமான முறையில் நடந்து கொள்வது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக பலமுறை வியாபாரிகள் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த திண்டுக்கல் பகுதியில் திருநங்கைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ள காரணத்தினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிய பொதுமக்கள் கடைக்காரர்களும் சேர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த நிலையில் கடைக்காரர்கள் அந்த சிசிடிவி ஆதாரங்களை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து இவ்வாறெல்லாம் நாங்கள் பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம், இதற்கு உடனடியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்திருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகளும் அதற்கு செவிசாய்த்து நாங்கள் புகார்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் உரிய நடவடிக்கை என்றும் கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் அந்த திருநங்கைகளுடைய அட்டகாசம் அதிகரித்தால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் அங்குள்ள கடை வியாபாரிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர்.